Hello everyone, welcome level2clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதாவது புதிய ரேஷன் அட்டைக்கு நீங்கள் இப்போ உடனடியாக விண்ணப்பிக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 20 நாட்களில் புதிய ரேஷன் அட்டை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதாவது சிம்பிள் ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணி உடனடியாக 20 நாட்களில் ரேஷன் கார்டை எப்படி ஆன்லைன் மூலமாக பூர்த்தி செய்து அப்ளை பண்ணி நம்ம வாங்குறது அப்படிங்கிற ஆன்லைனில் ஸ்டெப்ஸ் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த காணொலியில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையின் கீழே இயங்கக்கூடிய பொது விநியோக திட்டத்தில் நம்ம ரேஷன் கார்டை எப்படி ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது இப்போது ration card அப்படிங்கிறது இன்றியமையாத அப்படின்னே சொல்லலாம். அதாவது தமிழக அரசாக இருக்கட்டும், மத்திய அரசாக இருக்கட்டும், அனைத்து அரசுகளுமே இப்போது நம்ம ரேஷன் அட்டையை வச்சு தான் நிறைய நலத்திட்ட உதவிகள் எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதன் அடிப்படையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், அதுபோக இப்போது பொங்கலுக்கு பரிசு தொகுப்பாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ரேஷன் அட்டை மூலம் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ இந்த ரேஷன் கார்டுக்கு ஆன்லைன் மூலமாக நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணலாம். இதற்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ration card அப்ளை பண்ணிங்கன்னா ஸோ அவங்க ஹோல்டு பண்ணி 6 மாதம் 1 வருஷத்துக்கு அப்புறம் தான் உங்களுக்கு அப்ரூவலே கொடுப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் தேர்தலை முன்னிட்டு, அதாவது வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு ஸோ உங்களுக்கு ration card புதிதாக அப்ளை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உடனடியாக வந்து அப்ரூவல் கொடுக்க சொல்லி அரசிடமிருந்து அரசாணைகள் வெளியாயிருக்கு. ஸோ அதை தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதில் இதுதான் tnpds.gov.in அப்படிங்கிற இணையதளம். இந்த இணையதளத்தின் மூலம் தான் நம்ம புதிய ரேஷன் அட்டைக்கு விண்ணப்பிக்க போகிறோம். ஸோ இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணிங்க. இதில் அப்படியே ட்ராப் டவுன் வந்ததும் பார்த்தீங்கன்னா இங்கே புதிய மின்னணு அட்டை சேவைகள் அப்படின்னு இருக்கும். அதில் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்கும். புதிய மின்னணு அட்டைகள் நீங்கள் இதில் பண்ணலாம். நகல் மின்னணு அட்டை நீங்கள், அதாவது கார்டு தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் புதிய கார்டு அப்ளை பண்ணலாம். அதுபோக உறுப்பினர் சேர்க்கிறதா இருக்கட்டும், நீக்கிறதா இருக்கட்டும், உங்களோட அட்ரஸ் மாற்றுறதா இருக்கட்டும், குடும்ப தலைவர் மாற்றுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி எல்லா பல்வேறு வகையான சேவைகள் இதில் பண்ணலாம். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் 60 வருஷம் ஆயிடுச்சு, உங்களால் ரேஷன் கடைக்கு போக முடியல அப்படின்னா பிரதிநிதியை நம்ம நியமிக்கலாம். ஸோ உங்களோட ஃபேமிலியில் வேறு யாராவதோ அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்களோ அவங்கள நீங்கள் ரேஷன் கடைக்கு அனுப்பி பொருட்கள் வாங்குறதுக்கான ஆப்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதிய மின்னணு அட்டைகள் விண்ணப்பிக்க அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இதில் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். நம்ம ரொம்பவுமே இதில் வந்து மெனக்கெட்டு எல்லாமே அப்ளை பண்ணோம் அப்படிங்கிறது இல்லை, ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம். ஸோ இதில் நான் எல்லாமே சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நான் ஃபில் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே பாருங்கள், name of family head, அதாவது ஃபேமிலி ஹெட் யாரோ அவங்களோட பெயர் இங்கே வந்து என்டர் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர் தமிழில் நீங்கள் என்டர் பண்ணணும். இந்த பக்கம் husband, father or husband name வந்து இங்கிலீஷில், இந்த பக்கம் தமிழில். உங்களோட அட்ரஸ் வந்து 3 லைன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ உங்களோட 3 லைன் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டோர் நம்பர் போட்டுங்க. அதுக்கு அடுத்ததில் உங்களோட ஸ்ட்ரீட் நேம் போட்டுங்க. அடுத்தது உங்களோட ஊர், எந்த ஊரோ அந்த ஊர் போட்டுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் மாவட்டமெல்லாம் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இது மேலே வந்து முடிஞ்சுச்சு. இதுக்கு அடுத்தா பார்த்தீங்கன்னா குடும்பத் தலைவர். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதிவேற்றம் செய்யணும். உங்கள் குடும்பத் தலைவர் யாரோ குடும்பத் தலைவர் நீங்கள் வந்து பதிவேற்றம் செஞ்சீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாவட்டம் என்ன மாவட்டமோ அந்த மாவட்டம் நீங்கள் செலக்ட் பண்ணிக்க. ஸோ மாவட்டம் செலக்ட் பண்ணது வட்டம், அதுக்கடுத்து உங்களோட கிராமம், அதுக்கப்புறம் உங்களோட அஞ்சல் குறியீடு, அதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பர். ஸோ இதெல்லாமே கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட இமெயில் ஐடி, இதெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துடலாம். கொடுத்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம குடும்பத் தலைவர், அதாவது குடும்பத் தலைவருக்கு அப்புறம் யார் யாரெல்லாம் இணைக்கணும், குடும்ப உறுப்பினர் அப்படின்னு இருக்கும், அதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் மேலே சொன்ன டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் இப்போ ஃபில் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நான் இப்போது ஃபேமிலி ஹெட்டு, யார் ஃபேமிலி ஹெட்டோ அவங்களோட நேம் இங்கிலீஷ் மற்றும் தமிழில் என்டர் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் அவங்களோட ஃபாதர் ஆர் ஹஸ்பண்ட் நேமு, அவங்களோட அட்ரஸ்ஸு, லைன் 1, லைன் 2, லைன் 3 இந்த மூணுலேயுமே கொடுத்தாச்சு. அப்படி ட்ராப் டவுன் வரேன். ஸோ வந்ததுக்கப்புறம் அவங்களோட ஃபோட்டோவையும் பார்த்தீங்கன்னா நான் இங்கே அப்லோட் பண்ணிட்டேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா மாவட்டம், அதுக்கப்புறம் வட்டம், கிராமம், அஞ்சல் குறியீடு எல்லாமே செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே மொபைல் நம்பர் நான் இங்கே என்டர் பண்ணிட்டேன். ஸோ இப்போது நான் சொன்ன ஃபஸ்ட்டு ஸ்டெப் எல்லாமே முடிஞ்சு. அதுக்கப்புறம் குடும்ப உறுப்பினர்கள் தான் நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறோம். ஸோ ரேஷன் கார்டில் எத்தனை பேர், அதாவது ஒரு ஹஸ்பண்டோ அல்லது அவங்க மனைவி ப்ளஸ் அவங்களோட குழந்தைங்க இருக்காங்கன்னா 3 பேர்த்தையும் நம்ம ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ குடும்ப உறுப்பினர்கள் விவரங்கள் நம்ம ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து முதலில் குடும்ப தலைவர் விவரங்கள், நான் உறுப்பினர்னு இருக்க ஆரஞ்சு கலர் அதை கொடுத்துட்டேன். ஸோ அதை கொடுத்து அப்படியே ட்ராப் டவுன் வரேன். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம லிஸ்ட்டு வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போது நான் எல்லா டீட்டெயில்ஸும் உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். ஸோ இதில் அவங்களோட நேம் வந்துடும். அதே மாதிரி அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்களோட ஜெண்டர் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி அவங்களோட இனம் இந்தியன்னா இந்தியன் கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி ஹெட், இவங்க தான் குடும்பத் தலைவர். தொழில் என்ன தொழில் அப்படின்னா இவங்க வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப் கொடுத்துங்க. ஸோ இவங்களது என்ன ஆண்டு வருமானம் அப்படின்னா இவங்களோட வருமானம் கொடுத்துங்க. சரிங்களா? ஸோ கொடுத்ததுக்கப்புறம் இங்கே வாக்காளர் அடையாள அட்டை கேட்குது. இவங்க மாற்றுத்திறனாளினா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் ட்ராப் டவுனில் அதாவது அவங்களோட பிறந்த தேதி எல்லாமே நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? பாருங்கள், அவங்களோட நேமு தமிழ் அண்ட் இங்கிலீஷில் ஆல்ரெடி வந்துடும். அவங்களோட டேட் ஆஃப் பர்த் கொடுத்தாச்சு, அவங்களோட ஜெண்டர் கொடுத்தாச்சு, தேசிய இனம், அதுக்கப்புறம் உறவு முறை ஆட்டோமேட்டிக்காக எடுத்துகிட்டு வந்துடும், அவங்களோட தொழில், ஸோ மாத வருமானம் ஏதாவது இருக்குன்னா அதை கொடுத்துக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வாக்காளர் அடையாள அட்டை கொடுத்தா கொடுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்தது இங்கே தேர்ந்தெடுக்கிறது ஆதார் அட்டையை நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆதார் அட்டையை நான் இங்கே பதிவேற்றம் இருக்குங்க, பதிவேற்றம் பண்ணிடுறேன். சரிங்களா? அப்புறம் மற்ற ஆவணங்கள் அப்படின்னு இருக்கும். ஆதார் கார்டு நான் செலக்ட் பண்ணிட்டேன். ஆதார் கார்டு இப்போ நான் அப்லோட் பண்ண போகிறேன். அதுக்கப்புறம் ஆதார் நம்பர் நம்ம இங்கே என்டர் பண்ணோம். சரிங்களா? நான் இப்போ எல்லாமே ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு இப்படி வந்துடும், கோப்பு வெற்றிகரமாக பதிவேற்றப்பட்டதுன்னு சொல்லி. ஸோ அதுக்கப்புறம் அவங்களோட ஆதார் நம்பர் நீங்கள் என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிட்டு இப்போ எல்லாம் செக் பண்ணிக்கங்க, கரெக்டாக என்டர் பண்ணியிருக்கோமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே என்டர் பண்ணியாச்சு உங்களுக்கு. ஸோ இப்போ உறுப்பினர் விவரமே சேர்க்கும் அப்படின்னு இருக்கு.
உறுப்பினர் விவரம் சேர்க்கை அப்படின்னு இருக்குது. நம்ம எல்லாமே செக் பண்ணியாச்சு. உறுப்பினர் விவரம் சேமின்னு இருக்குது, நான் சேமி கொடுத்துட்றேன். ஸோ உறுப்பினர் விவரம் வெற்றிகரமாக சேர்க்கப்பட்டது அப்படின்னு வரும். நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குடும்ப உறுப்பினர் விவரங்கள் முதல்ல குடும்பத் தலைவர் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களை நம்ம ஆட் பண்ணணும். நான் எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்ஸ் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் குடும்ப உறுப்பினர் விவரங்கள் எல்லாமே நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஒவ்வொருத்தராக வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். உறுப்பினரை சேர்க்கை அப்படின்னு இருக்குது இந்த ஆரஞ்சு கலரில். ஸோ நீங்கள் இது கொடுத்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ், அதாவது அவங்களோட பெயர், அவங்களோட பாலினம், மாற்றுத்திறனாளியா இல்லையா, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உறவு முறை, அவங்களோட ஆதார் கார்டு, ஸோ அவங்களோட ஆதார் கார்டு நம்பரு, ஆதார் கார்டை அப்லோட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு அப்லோட் பண்ணணும். ஒருவேளை உங்களுக்கு ஆதார் கார்டு இல்லை, குழந்தையாக இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஆதார் கார்டு எடுக்கலை அப்படின்னா அவங்களோட பர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணலாம். சரிங்களா? சப்போஸ் இதில் நீங்கள் ஏதாவது திருத்தங்கள் மேற்கொள்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் திருத்த அப்படின்னு இருக்குது, நீங்கள் அதை கொடுக்கலாம். ஓகேங்களா? ஒருவேளை டெலிட் பண்ணணும் அப்படின்னா நீக்க அப்படின்னு இருக்குது, நீக்க கொடுத்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ எல்லாமே கொடுத்தாச்சு. ஸோ ஒரு பெண் அவங்க தான் பார்த்தீங்கன்னா குடும்ப தலைவர். ஸோ அவங்களோட ஹஸ்பண்டு ஆண், அதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைகள். ஸோ இது இப்படி தான் நம்ம ஆட் பண்ணணும். சரிங்களா? இந்த வரிசைப்படி தான் ஆட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நான் அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ஸோ ட்ராப் டவுன் வந்து அட்டை தேர்வு அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் வந்து அட்டையை நம்ம தேர்ந்தெடுக்கலாம். அதாவது ஸோ இவங்களோட வருமானம், ஆண்டு வருமானத்தை வச்சு தான் நம்ம என்ன தான் தேர்ந்தெடுத்தாலும் அதோட ஆண்டு வருமானம், அந்த குடும்பத்தோட ஆண்டு வருமானம் வெரிஃபிகேஷன் படி ஸோ என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் அந்த அட்டையை அவங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம அரிசி அட்டையே கொடுத்தாலும் ஸோ அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட ஃபீல்டு வெரிஃபிகேஷனில் என்ன மாதிரி கொடுக்குறாங்களோ அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நமக்கு அந்த அட்டை வகையெல்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ அரிசி அட்டைன்னு கொடுத்துட்டேன். இதில் வந்து குடியிருப்பு சான்று, ஏதாவது ஒரு குடியிருப்பு சான்று, என்ன குடியிருப்பு சான்று, ஆதார் அட்டை கொடுக்கலாம், மின்சார கணக்கு கொடுக்கலாம், வங்கி கணக்கு புத்தகத்தின் முன்பக்கம் கொடுக்கலாம், எரிவாயு நுகர்வோர் அட்டை கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி மல்டிபிள் ஆப்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும், நீங்கள் அதை கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ நான் இப்போ ஆதார் அட்டை அப்படின்னு இருக்குது, ஆதார் அட்டை கொடுத்துக்கிறேன். அதை வந்து நம்ம சூஸ் பண்ணுற எல்லாமே நீங்கள் ரேஷன் கார்டுக்காக அப்ளை பண்ணுறீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். ஓகேங்களா? நான் இப்போ அவங்களோட ஆதார் அட்டையை நான் இங்கே ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு பதிவேற்றுன்னு இருக்குது, பதிவேற்று கொடுத்துட்றேன். பதிவேற்று கொடுத்தாச்சு. பதிவேற்று கொடுத்து கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் ஆதார் அட்டை கொடுத்தீங்கன்னா ஒரு வேளை கேஸ் புக்கு வச்சுருக்கீங்கன்னா கேஸ் புக்கே அட்டாச் பண்ணிடுங்க. இப்போது எரிவாயு இணைப்பு, ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ கம்பல்சரி கொடுக்குற மாதிரி இருக்குது. எரிவாயு இணைப்பு உள்ளதா அப்படின்னா அதை எஸ் கொடுத்துருங்க, இல்லை அப்படின்னா விட்டுருங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம இதில் சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்னென்ன டீட்டெயில்ஸ்னால் இணைப்பு பதிவு செய்யப்பட்ட நபரின் பெயர், அதாவது யார் பேரில் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம இப்போ இணைப்பு அப்படின்னா இதை தொட்டோம்னாவே நம்ம யார் யார் உறுப்பினர் சேர்த்தோமோ அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ நான் இப்போ அவங்களோட பேரை ஆட் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ நம்ம ஜஸ்ட்டு ட்ராப் டவுன்லேயே இருக்கும். இந்த மாதிரி ட்ராப் டவுனில் இருக்கும். மேலே கொடுத்தவங்க அதோட ட்ராப் டவுன்லேயே இருக்கும், அதை செலக்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் எண்ணெய் நிறுவனம், எண்ணெய் நிறுவனத்தை நம்ம செலக்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ எண்ணெய் நிறுவனத்தையும் செலக்ட் பண்ணியாச்சு. அடுத்தது எல்பிஜி நுகர்வோர் எண், நுகர்வோர் எண்ணுன்னா அவங்களோட இப்போது கேஸ் கனெக்ஷன் வச்சுருக்காங்கன்னா அவங்களோட கன்சியூமர் நம்பர் நம்ம இங்கே என்டர் பண்ணோம். நான் அதையும் என்டர் பண்ணிக்கிறேன். என்டர் பண்ணியாச்சு. அடுத்து எரிவாயு நிறுவனத்தின் பெயர், எரிவாயு நிறுவனத்தின் பெயர் என்ன அப்படின்னா நம்ம அதை வந்து என்டர் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ கொடுத்தாச்சு எரிவாயு நிறுவனத்தின் பெயர், அதாவது பாரத் கேஸோ அல்லது ஹெச்பிஓ, அதுக்கப்புறம் இன்டர்ன் கேஸோ என்னவோ வாட்டவர் நீங்கள் அதை கொடுத்துங்க. கொடுத்துட்டு சிலிண்டர் எண்ணிக்கை 1 2 அப்படின்னு இருக்கும், நீங்கள் கொடுத்துங்க. ஸோ கொடுத்துட்டு உறுதிப்படுத்தல் அப்படின்னு இருக்கும், அதையும் ஓகே கொடுத்துங்க. இப்போது எல்லாமே செக் பண்ணிட்டு வந்துடுங்க. ஓகேங்களா? ஸோ ஒருவேளை ஒருத்தர் பேர்லேயே 2 இணைப்பு இருக்குது ஒரே ஃபேமிலியில் அப்படின்னா நீங்கள் இதை கொடுத்து மறுபடியும் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் எல்லாமே இப்போ கொடுத்தாச்சு. அப்படியே ட்ராப் டவுன் வரேன். ட்ராப் டவுன் வந்து பதிவு செய் அப்படின்னு இருக்குது, நான் பதிவு செய் கொடுத்துட்றேன். பதிவு செய் கொடுத்தது அப்படியே எல்லாமே நீங்கள் ஒன்ஸ் செக் பண்ணிக்கங்க. செக் பண்ணிவிட்டு உறுதி செய் அப்படின்னு இருக்குது, உறுதி செய் கொடுத்துருங்க. உறுதி செய் கொடுத்து இங்கே பாருங்கள், மின்னணு அட்டை விண்ணப்பம் வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட குறிப்பு நம்பர் ஒன்று வந்திருக்கும். இந்த நம்பர் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான குறிப்பு நம்பர். இந்த நம்பர் வச்சுட்டு தான் நீங்கள் வந்து ட்ராக் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ நான் அதையும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த குறிப்பு நம்பர் வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்ம எப்படி ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறோம்னா முகப்புக்கு செல்ல அப்படின்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து நம்ம ஆல்ரெடி இந்த பேஜில் தான் இருந்திருப்போம். இப்போது மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு இருக்குது, அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து இங்கே பாருங்கள், குறிப்பு நம்பர் நம்ம ஆல்ரெடி ஜென்ரேட் ஆச்சு பார்த்தீங்களா, கடைசியில் சப்மிட் பண்ணி அதை வந்து நான் இங்கே என்டர் பண்ணிடுறேன். என்டர் பண்ணிட்டு பதிவு செய்ய அப்படின்னு இருக்குது, அதையும் கொடுத்துட்றேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் நம்ம சப்மிட் பண்ணியாச்சு. விண்ணப்பம் பதிவு செய்யப்பட்டது. அதுக்கப்புறம் ஆவண சரிபார்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் துறை சரிபார்ப்பு, தாலுக்கா வழங்க டிஎஸ்ஓ ஆஃபீஸ்ன்னு சொல்லுவோம், அவங்க வெரிஃபை பண்ணி நமக்கு கார்டு கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ 20 டேஸில் பார்த்தீங்கன்னா கார்டு வந்து அப்ரூவலுக்காக வெயிட் பண்ணணும், அப்ரூவலுக்காக நிற்கணும் கடைசி 20 டேஸ்க்குள்ளே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா 20 to ஒரு 30 நாட்களுக்குள்ளேயே கொடுத்துருவோம். கார்டு ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கார்டு டவுன்லோட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களுக்கு வெரிஃபிகேஷன் ஆயிடுச்சுன்னா கார்டு டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து பொருட்கள் வாங்கிக்கலாம், தங்கு தடை இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி அப்ரூவல் மெசேஜ் வந்துருச்சு அல்லது தாலுக்கா வழங்க அதிகாரி ஒப்புதல் நிலை எல்லாமே க்ரீன் கலரில் வந்துருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே உங்கள் மொபைல் நம்பர் போட்டு ஸோ அதுக்கான கன்ஃபர்மேஷன் ஷீட் எடுத்துக்கலாம். ஸோ எடுத்துகிட்டு ஸோ உங்களுக்கு எந்த கடை வந்து ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களோ அந்த கடைக்கு போயிட்டு நீங்கள் ஆக்டிவேஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பொருட்கள் அடுத்தடுத்த மாதத்துலேருந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கும் இந்த மாதிரி ration card அப்ளை பண்ணணும், புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணணும், ஸோ ரிஜெக்ட் ஆகாமல் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp Number கொடுத்துருக்கேன். புதிய ரேஷன் கார்டுக்கு அப்ளை பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி பெயர் நீக்கமாக இருக்கட்டும், பெயர் சேர்க்கிறதா இருக்கட்டும், முகவரி மாற்றம், அதே மாதிரி நகல் அட்டை, அதாவது ஒரு கார்டு உங்களுக்கு தொலைஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அதையும் நாம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக அப்ளை பண்ணி கொடுக்குறோம். ஓகேங்களா? அந்த கார்டு நகல் கார்டுக்கு நாங்கள் அப்ளை பண்ணி கொடுக்குறோம். எல்லா சேவைகளுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நலவாரியம் சம்மந்தமான சேவைகள், பிஎஃப் சம்மந்தமான சேவைகள், எல்லா சேவைகளுக்கும் நீங்கள் மறக்காமல் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் Whatsapp Number கொடுத்துருக்கு, மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற காணொலி சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கனிமாக இருங்கள் மக்களே.